thapovanam த்துக்கு போயிருந்த போது ஒரு சமயம் ஒரு பக்தர் என்கிட்ட சொன்னார், சுவாமி ஞான நிஷ்டையோடு இருக்கிற சாதுக்களுக்காகத்தான் thapovanam த்தை உண்டாக்கியிருக்கார். ஆனா பல பேருக்கு அது புரியல. எப்ப பார்த்தாலும் நாம சங்கீர்த்தனம் நாம சங்கீர்த்தனம்னு இதை பஜன மடமா ஆக்கிடக்கூடாது அப்படின்னு என்கிட்ட சொன்னார். நான் சொன்னேன், சுவாமியோட மனசுல என்ன இருந்ததுன்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனா எல்லா மார்க்கங்களையும் அனுசரிச்சு எல்லா விதமான ஜனங்களையும் அரவணைச்சு கொண்டு போறதுதான் சுவாமியுடைய ஒரு கடமையா இருந்திருக்கு. அப்படி பண்ணியிருக்கார். எத்தனை பேருக்கு இந்த சரீரம் பொய், இந்த உலகம் பொய், ஆத்மாதான் நெஜம், உலக விவகாரங்கள் எதுவும் கிடையாது அப்படின்னு உள்ளுக்குள்ள ஒடுங்க முடியும்? சாத்தியம் இல்லை. அப்படி ஒடுங்க முடியாமல் சிந்தனை படற்கையாக விரிஞ்சு போறவாளுக்கு பரவாயில்ல, கவலைப்படாது, அதனால நஷ்டம் இல்லை, பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற அந்த பரம்பொருளே இருக்குன்னு வெளியில பார்த்தும் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு காட்டுறதுக்கு தான் நானா விதமாக உள்ள பகவானோட ரூபங்களும் அவருக்கு அலங்காரங்களும் அவருக்கு பூஜைகளும் அவருக்கு தூப தீபங்களும் அவருக்கு நிவேதனங்களும் நாம சங்கீர்த்தனமும் மனசு சுலபமாக சிரமம் இல்லாமல் ஒடுங்குற விதமாகத்தான் அப்படி பெரியவாள்லாம் அமைச்சிருக்கா. சுவாமி அதுக்கு பிராதானியம் கொடுத்திருக்காருங்கிறதுக்கு பிரமாணம் அவர் காலத்துல அங்க விஜயம் பண்ணின பாகவதாளும் சாதுக்களும் அங்க ஓய்வில்லாமல் நடந்த பஜனையும். இத்தனை விக்கிரக பிரதிஷ்டை அங்க தேவையில்லை, இத்தனை சன்னதிகள் தேவையில்லை, சுவாமி ஞான நிஷ்டையே போரும் அப்படிங்கிற ஒரு மார்க்கத்தையே உபதேசிக்கிறவரா இருந்தால் சுவாமி என்ன பண்ணியிருப்பார்? ஒரு ஹாலை கட்டியிருப்பார், எல்லாரும் உட்காந்து தியானம் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பார். அப்படி சொன்னாரோ? தியானம் பண்றவாளுக்கு தியானம், சர்வகாரிய சமுத்சாகம் ஞானானந்த குரும் பஜே. பஜனை பண்றவாளுக்கு பஜனை, யோகம் பண்றவாளுக்கு யோகம், யாருக்கு எது பிடிக்குமோ அந்த வழியில வாழை கொண்டு போவார். ஆனா கலியில பகு சுலபமா எல்லாரும் அனுசரிக்க முடிஞ்ச விஷயம்ங்கிறதுனால நாம சங்கீர்த்தனத்துக்கு சுவாமி பிராதானியம் கொடுத்தாருங்கிறதே நிஜம்.